Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, அதாவது தந்த்ரா டெக்னிக் மெத்தடில் இருக்கக்கூடிய ஒரு நுட்பத்தை இன்னைக்கு பார்க்க போறோம். இது என்னன்னா, கணவன் மனைவி, காதலர் காதலுக்குள்ள ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தன்மையை குறித்து பார்க்க போகிறோம். இது மனம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். நிறைய பேர் காதலிச்சிருப்பாங்க. காதல் அப்படின்னு இருக்கும்போது அந்த ஒரு மனமற்ற நிலையில், முதல் காதலில் மனமற்ற நிலையில் இருப்பாங்க எப்பவுமே. அந்த காதலில், காதல்னாலே முதல் காதல், ரெண்டாவது எந்த காதலாக இருந்தாலும் அந்த காதல் உணர்வு வரும்போது அந்த மனமற்ற நிலையில் இருப்பாங்க. அதுதான் மின்சாரம் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு ஒரு பேர் இருக்குது. உண்மையாக இதுக்கு பேர் என்ன, Lightning flash அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஒரு கணவன் மனைவிகளுக்கு உள்ள ஒரு அற்புதமான ஒரு தியான நுட்பம் இது. நீங்கள் இதை பயன்படுத்துனீங்க அப்படின்னா சாதாரண இருவருக்குள்ள அந்த பந்தம் என்பது, உறவு அப்படின்பது ரொம்ப முக்கியம். அந்த உறவுக்குள்ள ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் மிஸ் பண்ணிடுறோம். இயற்கையாக வரக்கூடிய அந்த உடல் தேவை என்பதுக்காக அந்த உறவு கொள்ளாமல் இதில் ஒரு நுணுக்கமான ஒரு விஷயத்தை ஆழ்ந்து கவனித்து செய்தோம் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள அற்புதமான அந்த உறவு உயர்ந்த நிலைக்கு வரும். உதாரணம், ரொம்ப தூரத்தில் இருந்தால் கூட அவங்களுக்குள்ள அந்த Lightning flash ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அது எப்படின்னு பார்க்கலாம். கலவியின் போது ஏற்படக்கூடிய ஒரு மின்சார உணர்ச்சி இருக்கும். அதை உடலில் ஒவ்வொரு அணுவிலும் பரவ வேண்டும். பரவணும். அப்படியே காற்று வீசும்போது இலைகள், தண்டுகள், காய்கள் குலுங்குவது போல ஒவ்வொரு உடலில் இருக்கக்கூடிய அங்கங்கள், உடலில் இருக்கக்கூடிய முனைகள் ஃபுல்லாக அந்த கூச்சம் எல்லாமே தம்பதிகளுக்குள்ள அந்த சுகத்தோடு வெளிப்பட அதை நீங்கள் வைக்கணும். அதை அழுத்தி வைக்கக்கூடாது. முழுமையாக வெளிப்படுத்தி உடல், மனம், ஆன்மா என்னும் கூடிய அந்த மூன்று நிலைகளில் நீங்கள் ஒரு விதமான மலர்ச்சியை உணர்வீங்க. நம்ம இந்த கலவியின் போது அனுபவிக்கக்கூடிய அந்த இன்ப உணர்வு என்பது எப்படிப்பட்டதுன்னா, அண்ட சராசரத்தில் இருக்கக்கூடிய நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு அதிர்வு மின்னல். அந்த ரெண்டு பேரும் கிட்ட ஒன்றா வரும்போது அந்த அது பேர் தான் அந்த அண்ட உணர்வின் பேருக்கு Lightning flash அப்படின்னு அர்த்தம். இந்த ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய இந்த அதிர்வு, அந்த உணர்வை நம்ம உடலுக்குள்ளே ஈர்த்து ஆற்றலை புதுப்பித்து கொள்ள ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும், பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் ஒரு ஊடகமாக இருக்குது, ஒரு மீடியமாக தான் அவங்க பயன்படுறாங்க. எது அந்த லைட்னிங் ஃப்ளாஷை.
அப்போ இந்த உடல் உறவு இருக்கக்கூடிய அது என்னென்னா ஒரு சிறிய வட்டமாக தோன்று ஒரு மின் சுழற்சி படியாக அவர்கள் இருக்கிறாங்க. சம்டைம் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு வெகு தூரத்தில் இருந்தால் கூட அது பெரிய வட்டமாக மாறி அவர்களுக்கிடையே அந்த சூழலை தொடங்க வைக்கும். அப்போ பெண்ணுக்கும், அதாவது ஒரு பெண்ணுக்கு அண்டமே ஆணாக உதவும், ஆணுக்கு அண்டமே பெண்ணாக உதவுமா. இது எதிர்ப்பாலின உறவின்றி ஏகாந்த சுழற்சியில இருக்கக்கூடிய பேரின்பத்தை நீங்க உணரலாம், காலத்தையும் நீங்க வெல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த உணர்வு வந்து ஆனந்தம் என்ன இந்த ஆன்மாவில் மையத்தில் உறைந்து கிடக்கக்கூடிய ஒரு ஊற்று. அது அந்த ஊற்று அப்படியே பீரிட்டு மொத்தமாக வெளியே தூண்டி வருமா. ஒரு தூண்டல் வந்து தேவை. நீண்ட காலத்திற்கு நீங்கள் வந்து தூரமாக தற்செயலாக சந்திக்கக்கூடிய சில பேர் இருக்காங்க, தோழன் தோழிகள், அதுக்கு பிறகு காதலர்கள், கணவன் மனைவிமார்கள். இப்போ சம்டைம் கடும் குளிரில் வெப்பத்தில் கூட சரி, சூரியன் கூட அதை கூட உங்களுக்கு வெளிப்படுத்தலாம். இங்கே நீங்கள் அதிக கவனம் வைக்கக்கூடாது. ஆனால் அந்த அந்த இடத்துல அந்த உணர்வுலேயே லயப்பட்டு அப்பொழுதுதான் உங்களுக்கு தெரியும் உலக வாழ்வு என்பது இறை உணர்வை வெளிப்படுத்த உதவும் ஊடகம் என்பதை நீங்கள் உணரணும். அதாவது இறை அந்த உணர்வு உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஊடகம், நீங்கள் ஊடகமாக தான் செயல்படுறீங்க. அந்த லைட்னிங் ஃப்ளாஷை நீங்கள் ஒரு மீடியம் அப்படின்றத நீங்கள் உணரணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு செக்ஷுவல் லைஃப் அப்படின்றத நீங்கள் ரெண்டு பேரும் முக்கியம் அப்படின்றத நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் ஊடகம், அந்த அந்த சக்தியை நீங்கள் உங்களுக்குள்ள லைட்னிங் ஃப்ளாஷ், அந்த அண்டத்தில் நிரம்பி இருக்கக்கூடிய அந்த இன்ப உணர்வை மின்னல் போல எடுத்துக்கொள்கிற அந்த ஈர்த்து அந்த ஆற்றலை பெறுறதுக்கான ஒரு மீடியம் தான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ண மாட்டோம், விட்டுறோம். இதில் என்ன கான்செப்ட் என்னென்னா, அந்த லைட்னிங் ஃப்ளாஷை வந்து நம்ம ரெண்டு ஊடகம் ரெண்டு பேரால் முயற்சி பண்ணி அந்த ஃப்ளாஷை நீங்கள் கொண்டு வந்து அந்த ஃப்ளாஷ்குள்ளவே நீடித்து அந்த நீடித்து ரொம்ப நேரம் அந்த இருந்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ளாஷ் உங்களுக்குள்ளே க்ரோத் ஆகும், வளர ஆரம்பிக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே அது க்ரோத் ஆகும். அவங்க ரெண்டு பேருக்கும் பிரிவு என்பது ரெண்டு பேருக்கு வாழ்க்கையில் சாத்தியமே ஆகாது. ஏன்னா நீங்கள் தூரமாக போனாலும் அந்த ஃப்ளாட்னிங் லைட் வந்து அந்த லைட் வந்து பெருசாக ஆரம்பிச்சிடுமா. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதை நாம் தொடர்ந்து ஆணும் பெண்ணும் ஒரு மாதத்துக்கு 2 முறையோ 3 முறையோ நீங்கள் அதில் ஈடுபடும் பொழுது ஒரு விஷயத்தை ஆழமாக புரிஞ்சுக்கணும். வெளிப்படையாக ஒரு உடல் தேவைக்காக அதை உடல் தேவை என்பது சொல்கிறத விட இது அதிர்வை அதிகப்படுத்துறதுக்கான ஒரு விஷயம். நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஊடகத்தை இறை ஆற்றலை கொண்டு வரீங்க அப்படின்றத, இறை உணர்வை வெளிப்படுத்துகிற கூடிய ஒரு ஊடகம், ஒரு மீடியம் அப்படின்றத நீங்கள் மறந்துடக்கூடாது. அதுதான் இதில் இருக்கக்கூடிய அற்புதமான டெக்னிக். ஏன்னா இந்த வாழ்க்கையில் எல்லாருக்குமே இதுதான் ரொம்ப முக்கியமானது. கணவன் மனைவி கல்யாணம் ஆகுது அப்படின்னாலே இதுதான் பேசிக்காக இதுதான் இதுக்குள்ளதான் எல்லாமே இருக்குது. அதனால் இந்த உணர்வை நம்ம மிஸ் பண்ணிடாமல் அந்த உணர்வை வெறும் உடல் தேவைக்காக இல்லாமல் உணர்வு தேவை என்பது ரொம்ப முக்கியம். உணர்வு தேவை என்பதை விட உணர்வின் சங்கமிங்கம், அந்த சங்கம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நீங்கள் ரெண்டு பேரும் இறை உணர்வை வெளிப்படுத்துறதுக்கான வழியை தான் உருவாக்குறீங்க அப்படின்றத உணர்ந்து அந்த Lightning flash, அந்த உணர்ச்சியை வந்து அப்படியே உள்ளுக்குள்ளே பரவ விட்டு அந்த கடைசி வரைக்கும் அந்த உணர்வை விட்டு போகாமல் அந்த உணர்விலே மணிக்கணக்கில் இருந்து மனதை நீங்கள் கடந்து போகிறதுக்கான ஒரு வழியை ஏற்படுத்துவது தான் இந்த தொழில்நுட்பம். ஸோ இது வந்து கணவன் மனைவிகளுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். முயற்சி செய்து பாருங்கள். ஏன்னா இந்த உணர்வு வந்து ஒரு ஊடகம், இறை உணர்வு, அவ்வளோதான். ரொம்ப பெரிய ஒரு சக்தி, பெரிய ஒரு சக்தி, ஒரு இறை உணர்வு. இறை உணர்வுத்துடைய ஒரு உதவக்கூடிய ஒரு ஊடகம் தான் இது. இந்த செக்ஷுவல் லைஃப் வந்து ஒரு ஊடகம், ஒரு மீடியம். ஆனால் நம்ம அதை தப்பு தப்பாக நினச்சி நம்ம அதை உருவாக்கிட்டு இருக்கோம். அது அவ்வளோ பெரிய ஒரு விஷயம் ஒன்றுமே கிடையாது. நிறைய பேர் சாதாரணமாக நீங்கள் உடல் தேவைக்காக செய்தீங்கன்னா அது உடல் தேவை சம்மந்தப்பட்டது, அது ஒரு அசிங்கமான ஒரு விஷயந்தான். ஆனால் அதை விட்டுருவோம். ஆனால் ஒரு மீடியம் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் இறை உணர்வை வெளிப்படுத்துறதுக்கான அந்த சக்தியை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்குள்ள எந்த ஒரு அந்த எமோஷன்ஸு எல்லாமே மட்டுப்பட்டுரும், சமநிலைக்கு வந்துடும். உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும், மனம் வந்து தெளிவாக இருக்கும். இறை உணர்வை நீங்கள் வந்து உணர்ந்துக்கிட்டே இருக்கலாம் தொடர்ந்து கூட. பிரபஞ்சம் முழுக்க அந்த Lightning flash தான் இருக்குது. அந்த Lightning flash, அந்த இன்ப உணர்வு உங்கள் உடம்புல செயல்படுறதுனால ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, you are the medium, you are all medium. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. Thank you very much. அடுத்த பதிவில் இது உங்களுக்கு புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவலுடன் பார்க்கலாம். மறக்காமல் பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய தந்த்ரா டெக்னிக் மெத்தட்ஸ்னு இருக்கும், அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டெக்னிக்ஸும் யூஸ் பண்ணுங்கள். டெக்னிக் ட்ரை பண்ணி பாருங்கள், அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். So thank you very much. அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவலுடன் பார்க்கலாம். மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முதல் தடவையாக பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much.